இந்த பாட்டி தான் யாரோ இவ்வளோ நல்லவங்க ரொம்ப நிறைய பேர் இருக்கிறாங்க. இங்க வந்து இந்த பாட்டியை வந்து என்ன பழி வாங்கத்தான் நினச்சி ஃபர்ஸ்ட் சாவித்திரி பாட்டியை பழி வாங்கினாங்க. என்ன பழி வாங்கத்தான் நினச்சி
எங்கே போச்சே தெரில.
கோயில் கீழ எங்கேயுமே கிடைக்கல. இப்போ என்ன பழி வாங்கத்தான் நினச்சி இந்த பாட்டி, அதாவது என் மேலே என்ன நேரடியாக இது பண்ண முடியாது, யாரையுமே அது மாதிரி தான் என்ன பழி வாங்கத்தான் நினச்சி எல்லா வேலையும் பண்ணிங்கிறாங்க.
அவங்க என்ன அவங்கள தான் அழிக்கும்.
பார்க்குறவங்கள என்னவோ இப்போ நீ இரநூறு பேர் அன்னதானத்துக்கு இரநூறு பேருக்கு அன்னதானத்துக்கு ஐநூறு பேருக்கு கொடுக்குறோம்.
அடக்கி வருமானம் வரலன்னா அடக்கி.
இரநூறு பேர் அன்னதானத்துக்கு சுத்தம் நூற்றி எண்பத்தஞ்சு பேர் அன்னதானத்துக்கு முந்நூறு பேர் கொடுக்குறோம். சுத்தமாக அன்னதானம் வரனாலும் முந்நூறு பேர் கொடுக்குறோம். அதெல்லாம் பார்க்குறவனுக்கு தெரியுமா எவ்வளோ செலவாகும்? உப்பு கூட காசு தான். உப்புலேருந்து இலையிலேருந்து எல்லாமே காசு தான். பசங்க இருக்கிறாங்களா?
நாங்க லேட் ஆகும். பசங்க வீட்ல இருக்காங்க.
பசங்க வீட்டில் இருக்காங்க.
வீட்ல தான் போய் சாப்பிடணும்.
ம் சரி, பத்திரமா போயிட்டாங்க.
சரிங்க. உடம்பு சரியில்லை இந்த குழந்தைய பார்த்து.
பாத்துக்கிட்டா குழந்தையா? ஐயோ.
பத்திரமா போயிட்டாங்கம்மா.